Hi guys, welcome to Diya's Lifestyle. So and இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் vlog தான் பார்க்குறீங்க. ஸோ காலையில் எந்திரிச்சப்போ climate ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் 5 o'clock எந்திரிச்சிட்டேன். லஞ்ச் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு கதவை திறந்து பார்த்தப்போ 7 o'clock தான் ஆகுது. ஸோ சரி என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் நல்லா இந்த கிளைமேட்டுக்கு இதமாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு தியா கீழே தூங்கிட்டு இருந்தா ரூமில். அதனால் அவளை வந்து நான் சும்மா லாக் மட்டும் பண்ணிக்கிட்டு நான் வந்து மேலே வாக்கிங் வந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் தான் வாக்கிங் போயிருப்பேன். Because வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சா லைட்டாக, அதனால நான் கீழே வந்துட்டேன் அப்பளே. அண்ட் கீழே வந்துட்டு லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்லாம் நான் செஞ்சுட்டேன் இன்றைக்கி. ஏன்னா அவங்க இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப சிம்பிளாக தான் அவங்களுக்கு வந்து அல்சர் மாதிரி சொன்னாங்க. என்ன சாப்பிட்டாலும் உள்ளே எரியுது அப்படிங்கிறாங்க, வயிறெல்லாம் எரியுது அப்படிங்கிற, நெஞ்சுக்கிட்டெல்லாம் எரியுதுன்னாங்க. அதனால் என்ன பண்ணேன்னா, சரி மணத்தக்காளி கீரைன்னு குடல் புண்ணுக்கு நல்லதுன்னு எங்கள் அம்மாவும் அத்தையும் சொல்லுவாங்க அடிக்கடி. அதனால் அதை வாங்கி நான் கீரை கறக்கா வந்தப்போ வந்து நான் அதை வாங்கி இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பொரிச்சாலெல்லாம் பிடிக்காது. ஏன்னா பொரிச்சா சத்து போயிடும்னு சொல்லி பொரிச்சா சாப்பிட மாட்டாங்க. கடைஞ்சி தான் அவங்க நான் கொடுப்பேன். ஸோ கடைஞ்சி கொடுத்துருவேன். அதே மாதிரி கடைஞ்செல்லாம் கொடுத்து அவங்களுக்கு லஞ்சே நான் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு கடைக்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ கடைக்கு போய் ஒன்று ரெண்டு திங்ஸ் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த வீடியோ நான் என்ன ஸ்பெஷல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் அதுமா அவங்களுக்கு புரோட்டா பிடிக்கும். புரோட்டா சிக்கன் சால்னா ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டு காம்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி நான் அதோட ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டே நான் வந்து அந்த சிக்கன் சால்னா செஞ்சு வச்சுட்டேன். நிறைய யூடியூப் எல்லாம் ரெஃபர் பண்ணி செஞ்சதுதான். அண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாய்ஸ் கட் ஆயிடுச்சு எடிட்டிங்கில். என்னென்னா முந்தானது பால் காய்ச்சறேன்னு சொல்லி அப்படியே மறந்துட்டேன். தியா பாக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தேன், ஹஸ்பண்ட்டை பேசிக்கிட்டே இருந்தெல்லாம் மறந்துட்டேன். அதில் வந்து பால் பாத்திரமே பால் வற்றி தீஞ்சு போய் பாத்திரம் அடி பிடிச்சிருச்சு. அது எப்படி வாஷ் பண்ணுறது எனக்கும் தெரியலை. ஏதாவது டிப்ஸ் இருந்தால் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் வந்து சிக்கன் சால்னா தான் நான் ஃபஸ்ட்டு மேக் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம குழம்பெல்லாம் ஃபஸ்ட்டே வச்சிட்டோன்னா அப்புறம் வந்து அது ஊறி ஊறி வரும்போது நைட் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு காலையில் மெயின் அந்தளவுக்கு வேலை இல்லை. தியா எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் வந்து வேலையை முடிச்சிடலாமேன்னு சொல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டேன் சிக்கன் சால்னாக்கு. அண்ட் சிக்கன் சால்னாக்கு மெயினான மசாலாங்கிறது தான் சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஜீரகம், கசகசா, அப்புறம் வந்து தேங்காய், கொஞ்சம் காஞ்ச மிளகா, காஞ்ச மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, இதெல்லாம் நல்லா வறுத்து அரைக்கணும். அண்ட் சாதாரணமாக நம்ம சிக்கன் குழம்பு தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி தாளிச்சிட்டு இந்த வறுத்த மசாலா அது கூட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு சிக்கனையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சால்னா ரெடிங்க. இப்படி தான் அவங்க வந்து கடையிலையுமே மேக் பண்ணுறது. அண்ட் இது வந்து நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஏன் சப்பாத்தி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அண்ட் வந்து இது செய்யறது தான் என்னோடய ஒரு பிளானாகவே இருந்துச்சு. அண்ட் ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கன் சால்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த கசகசா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபைனலாக சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் சேர்க்கும் போது சேர்த்து நீங்கள் வறுத்தா போதும். இல்லாட்டி அரைக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சா போதும். இல்லாட்டி டக்குன்னு அது அடி பிடிச்சிரும். தேங்காவும் இந்த கசகசாவும் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு, இல்லை கருத்துருச்சுன்னா, கலரே கருத்து போயிடுச்சுன்னா குழம்பு கசக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து நல்லா நான் வந்து மசாலா அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்தே கொஞ்சம் மோடமாக தான் இருந்துச்சு. மழை இப்போ பெய்யுங்கிற மாதிரி தான் லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு ஈவினிங் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 8:30 இருந்தப்போ அப்படி ஒரு காற்றுங்க, அப்படி ஒரு மழைனா மழை, அவ்வளோ ஒரு மழை. தியாப்பா வர்றதுக்குமே என்னோடய நேரத்துக்கு பார்த்திங்களா வர்றதுக்குமே 11:30 ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து பரோட்டா வந்து ஹீட் பண்ணி தான் கொடுத்தேன். பட் சீரியஸாக சொன்னால் பரோட்டாவும் சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் சால்னா பக்கா பர்ஃபெக்டாக அந்த ஹோட்டல் ஸ்டைலாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ இதோட ரெசிபி வந்து சின்னதாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட சோம்பு இஞ்சி பூண்டு நல்லா கல்லில் தட்டினது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு விட்டுறணும். அது பொரிச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன சின்ன பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அது கூட தக்காளியும் நல்லா குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும். அந்த வதக்கிறதுல தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி டெக்ஸ்சர், அதாவது அந்த டெக்ஸ்சருக்கு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் மசாலாவாக என்ன ஆட் பண்ணணும்னா மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொரியாண்டர் பவுடர் அண்ட் வந்து அப்புறம் சிக்கன் மசாலா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கரம் மசாலா வேணாலும் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டு அந்த எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வாங்கி வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கணும். நான் வாங்கி வச்ச ஃபுல் சிக்கனெல்லாம் ஆட் பண்ணலாங்க. நான் மறுநாளுக்கு அப்புறம் தியாக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சேன். இது வந்து இதுக்கு தேவையான மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நம்ம அதையும் நல்லா வதக்கி எண்ணெய் திரியிற ஸ்டேஜில், தண்ணி விடுற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து வதக்கணும். அந்த அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து வதக்கும் போது அப்போவே நம்ம தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அப்போ டேஸ்ட்டு போயிடும், அந்த ஒரு டேஸ்ட்டு வராது. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் திரியிற ஸ்டேஜில் தான் நம்ம அதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் சால்னா வைக்கும்போது அந்த கடைசி நேரத்தில் வைக்காதீங்க. எப்போவுமே ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படி வச்சு இறக்குனீங்கன்னா செஞ்சு அப்படி வச்சு நீங்கள் நைட்டு சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் மத்தியானமே செஞ்சு வச்சுட்டேன். நைட்டு இப்படி தான் இருந்துச்சுனால எண்ணெய் திரிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அதாவது கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து நீங்கள் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிற ஒரு கிரேவினே சொல்லலாம் சால்னா. அண்ட் வந்து இது நான் செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு இது ஒரு வேலையாகவே இருந்துச்சு. அண்ட் பரோட்டா வந்து நான் ஏன் ஃபைனலாக செஞ்சேன்னா அதோட ப்ரொசீஜர் கொஞ்சம் லாங்காக இருந்துச்சு. அதனால தான் நான் ஃபைனலாக செஞ்சேன். நான் டேஸ்ட்டு பார்க்கும்போது கூட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கேமரா கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கும், ஏன்னா தியா தான் அந்த ஸ்டாண்டு ஷேக் பண்ணிக்கிட்டே இருந்தா. அண்ட் வந்து புரோட்டா செய்யறதுக்கு நான் மார்னிங்கே போய் தியாப்பா கிளம்பணுன்னே அவங்களுக்கு தெரியாமல் போய் மைதா மாவு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தி வேர்ஷனாக இந்த வீட்டில் தான், வீட்டு ஃப்ளார் இருக்குல்ல, அதில் செய்கிறது தான் பிடிக்கும். பட் நம்மளுக்கு அது எப்படி வரும்னு தெரியாதுன்னு நான் வந்து மைதாவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். முன்னாடியே நான் செஞ்சுருக்கேன், அதனால் நான் மைதாவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து நான் பரோட்டா செய்யும் போதெல்லாம் எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் தான் வரும், கேரளா ஞாபகம். ஏன்னா இந்த லாக்டவுன் கொரோனா டயத்தில் வந்து லாக்டவுன் போட்டாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து வீட்டில் என்னடா பண்ணணும்னு தெரியாமல் இடையில இந்த பாட்டி வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டு வருவோம். அப்போ வந்து இந்த மாதிரி பரோட்டா எல்லாருமே நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து செஞ்சு சாப்பிடுவோம். நல்லா இருந்தாலும் நாங்களே சாப்பிட்டுப்போம், நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுப்பாங்க. நான் வந்து பரோட்டா செய்யும்போது எனக்கு அவங்கள தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம மிஸ் பண்ணுறோமோ அப்படின்னு, நம்ம கேரளா போனால் செஞ்சிடணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து நான் வந்து அரை கிலோ, அதாவது 500 கிராம்ஸ் ஆஃப் மைதா எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் சுகர் அண்ட் தேவைக்கேற்றாப்புல சால்ட்டு சேர்த்து, அண்ட் ஆயிலெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது இந்த ஸ்டேஜில். நல்லா தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். அதாவது நல்லா நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு டோ மாதிரி நம்ம எடுத்துடணும். அது எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கலர் ஈரமான துணி, வெட் க்ளாத்தில் வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கழிக்கணும். எப்படி பார்த்தாலும் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் வந்து ரெஸ்ட் ஹவர்ஸ் விடணும் வித்தவுட் ஆயிலில். ஸோ 2 ஹவர்ஸ் நான் வந்து வித்தவுட் ஆயிலில் வந்து ரெஸ்ட் ஹவர்ஸ் விட்டதுக்கப்புறமா இப்படி எடுத்தால் இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே கை வச்சு அப்படியே உள்ளே போயிடும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்டான டோ வந்து இப்போ நான் பிசைஞ்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு, அதோட சாஃப்ட்னஸ் எல்லாமே கிடைக்குமே. இப்போ அப்படி பிசைஞ்சு நம்ம திருப்பி ஒரு 2 ஹவர்ஸ் வைக்கணும். அப்படி ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து வீடியோனால கட் பண்ணாதான், ரொம்ப காட்டினா போர் அடிக்குமேன்னு அப்படி பிசைஞ்சு திருப்பி வெட் க்ளாத்தில் கவர் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு எடுக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணுற ஸ்டேஜு. மற்றபடி அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஆயிலே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ தான் ஆயில் ஆட் பண்ணுற ஸ்டேஜ். ஆட் பண்ணி நல்லா ஆயில் வந்து அந்த மாவு குடிக்கிற மாதிரி, மாவு ஃபுல்லாக சக் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் பிசைறேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தட்லேயே தான் நீங்கள் பிசையணும். அண்ட் ஹோட்டல்லேயும் அப்படி தான் பிசைவாங்க. அப்படி பிசைஞ்சா தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கழிச்சாலுமே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பிசையறதுல, நம்ம மிக்சிங்கில், நம்மளுக்கு இருக்கிற பேஷன்ஸ், பொறுமையில தான் அதோட டேஸ்ட்டு, டெக்ஸ்சர் எல்லாமே வருமே. ஸோ அப்படியே மாவு பிசைஞ்சு நான் அங்கே வச்சுட்டேன் ரெஸ்டிங் ஹவர்ஸ் மாதிரி. ஏன்னா ஆயில் அப்ளை பண்ணி ரெஸ்ட் ஹவர்ஸ் மாதிரி நான் வச்சுட்டேன். அண்ட் சைடில் ஒரு அரை கிளாஸ் உளுந்து ஊற போட்டிருந்தேன். எதுக்குன்னா உளுந்தங்கஞ்சி செய்வோம் நம்ம வந்து பரோட்டா கொஞ்சம் அன்ஹெல்த்தி வேர்ஷன் தான். ஸோ ஹெல்த்தி வேர்ஷனாக நம்ம கொஞ்சம் பரோட்டா உளுந்தங்கஞ்சி செய்வோம்னு சொல்லி தான் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் உளுந்து மட்டும் ஊற வச்சேன். இதுவே ஜாஸ்தி வந்துடும். இது கூட நான் சைடில் வெல்லம் காய்ச்சி வச்சேன். அண்ட் கொஞ்சம் தேங்காய் பால் தான் ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி இனிப்பு அந்த ஸ்வீட்னஸோடு இருக்கிற கஞ்சி தான். அண்ட் தேவையான அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அண்ட் 4 ஏலக்காய் அந்த ஒரு டேஸ்ட்டுக்கு. அண்ட் கை எடுக்காமல் கிண்டணுங்க. நான் இன்றைக்கி செஞ்சது எல்லாமே கொஞ்சம் பொறுமை பேஷன்ஸ் இருக்கிறது தான். ஏன்னா இல்லாட்டி டக்குன்னு உளுந்து வந்து அடி பிடிச்சிக்கும் டக்குன்னு. ஸோ அதனால் நான் வந்து கையெடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அண்ட் அது திக்காகும். அந்த உளுந்தோட பச்சை ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் மாறுற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் சைடில் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மாவையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம விட்டோம், திருப்பி ஒரு 2 ஹவர்ஸ் விட்டோம், திருப்பி ஒரு 1 ஹவர்ஸ் விட்டுட்டு திருப்பி ஒரு ஆயில் அப்ளை பண்ணி 1 ஹவர் விட்டோம். திருப்பி ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இருக்கிற ப்ரொசீஜர் இந்த மாதிரி பால்ஸ் வந்து பிடிச்சிடணும். இந்த மாதிரி கரெக்டாக ஈவன் சைஸாக இருக்கணும். ஸோ நான் வந்து ஈவன் சைஸாக பிடிச்சிக்கிட்டு அது இந்த மாதிரி மெத்தடில், அதாவது நீங்கள் நல்லா இழுத்து அந்த கையில் இப்படி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக அழகாக ஒரே ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இப்படி எடுத்து எல்லா மாவும் நம்ம இந்த மாதிரி பால்ஸ் எடுத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி தான் இது அரை கிலோ மாவில், அதாவது 500 கிராம்ஸ் ஆஃப் மைதாக்கு வந்து எனக்கு 9 பரோட்டா கிடச்சிச்சு. அது வந்து கடை சைஸ் பரோட்டா போட்டதுனால அந்த சைஸ் கிடச்சிச்சு. உங்களுக்கு வேணால் பன் பரோட்டா அண்ட் லார்ஜ் பரோட்டா வேணாலும் போட்டு அதோட குவான்டிட்டி கம்மியாகும், கூட பின்ன ஆகும். அண்ட் வந்து என்னென்னா இது வந்து நான் செஞ்சு முடிக்கும் போதே 5:30 ஆயிடுச்சு. ஸோ 5:30 ஆகும்போது நான் என்ன பண்ணேன்னா, போய் குளிச்சு, ஃப்ரைடே வரையா, ஸோ போய் குளிச்சு விளக்கு வச்சு தியாவையும் குளிப்பாட்டி எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். வந்து பார்த்தா கரெக்டாக உளுந்தங்கஞ்சி ரெடியாக இருந்துச்சு. நல்லா சூடாக இப்போ இருக்கிற சென்னை கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக எதமாக குடிச்சிக்கிட்டு நான் பரோட்டா மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் நான் பரோட்டா ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் வந்து 6:30. ஆனால் எனக்கு பரோட்டா முடிக்கிற டைம் வந்து 7:30. ஸோ 1 ஹவர்லாம் நான் முடிச்சிட்டேன். அதனால தான் நான் ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து 11:30. கரெக்டாக உங்களுக்கு டைம் வந்து 2 hours 2 hours resting hours, 1 hour resting hour, அந்த பேலன்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ அதை பார்த்து தான் நீங்களுமே மிக்ஸ் பரோட்டா வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா அது வந்து ஊறணும், பிசையணும், அந்த டெக்ஸ்சரில் தான் அது பண்ணால் மட்டும்தான் அந்த பரோட்டா டெக்ஸ்சரே வரும். நம்ம அவசரத்துக்கு பண்ணால் அந்த இதெல்லாம் வராது. ஸோ பரோட்டா வந்து பண்ணுறதே இது இந்த ப்ரொசீஜர் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக பட்டுச்சு. ஏன்னா எனக்கு வந்து அடிக்க தெரியாது, அந்த பரோட்டா வந்து அடிக்க தெரியாது. அதனால் நான் வந்து இந்த பூரி கட்டையில் வந்து நல்லா லைட்டாக அந்த கவுண்டர் டாப்பில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்படி திரட்டணும், அந்த கவுண்டர் டாப் வந்து அப்படி தெரியணும் உங்களுக்கு, கண்ணாடி மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்பனா ரொம்ப தின்னான ஒரு இதுவாக நீங்கள் வந்து திரட்டி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டு அந்த கார்னர் சைடு நான் காட்டுறேன். அதோட எட்ஜு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜு சைடில் லைட்டாக இழுத்தாவே அப்படியே அப்படியே வந்துடும், ஒட்டாமே வந்துடும். ஏன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம் கவுண்டர் டாப்பில், ஒட்டாமல் வந்துடும். அண்ட் வந்து லைட்டாக ஆயில் தெளிச்சு விட்ருங்க நீங்கள். அப்போ தான் அது வேகும்போது உள்ளே இருக்கிற ஆயிலெல்லாம் நல்லா ஹீட் ஆகி அப்புறம் அதெல்லாம் உள்ளே கிறிஸ்பி ஆகி சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. அண்ட் வந்து அந்த எட்ஜு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி நான் ஆயில் தெளிக்கிற மாதிரி தெளிச்சு விட்றணும். லைட்டாக அங்கங்கே அங்கங்கே தொட்டு கொடுத்துடணும். அண்ட் இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. அந்த எட்ஜில் வந்து இப்படியே நான் எடுப்பேன். எடுக்கும்போது அதில் வந்து ஃபோல்டிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். நம்ம ஃபோல்டு பண்ணணுன்னு கிடையாது. க்ரியேட் ஆகிட்டு நம்ம இப்படியே ரோல் பண்ணி அந்த எட்ஜில் வந்து லாக் பண்ணி வச்சிடணும்.
லாக் பண்ணி இப்படி சைடில் வச்சுட்டோன்னா லைட்டாக ஆயில் மேலே ஊற்றி விட்ருங்க. இவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் திரட்டி எடுக்கணும். நான் இன்னொரு வாட்டி கூட உங்களுக்கு நான் அதோட ஸ்பீடு வந்து ஜாஸ்தி பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு நான் வந்து தின்னாக மெல்லிசாக நான் திரட்டுறேன்னு பாருங்கள். இப்படி திரட்டிட்டு அது கூட நம்ம லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அதே மாதிரி அதோட எட்ஜை பிடிச்சி இழுத்தா நல்லா அழகாக வந்துடும் ஒட்டாமல். நல்லா ரோல் பண்ணி சைடில் வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா பரோட்டாவும் நம்ம பரோட்டாவோட மாவும் நம்ம செஞ்சிடணும். அண்ட் கேரளா வந்து எப்போவுமே மலபார் பரோட்டானா ஃபேமஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கத்த பரோட்டா விட அங்கத்த பரோட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கேரளா பரோட்டா. அது நான் வந்து எங்கள் ஊருன்னுக்காண்டி நான் சொல்ல கிடையாது. பட் கேரளா பரோட்டா வந்து யூஸ்வலாகவே ஃபேமஸ் தான் மலபார் பரோட்டா. நான் எப்போ போனாலும், நான் பரோட்டா பர்சன் கிடையாது, பட் நான் எப்போ போனாலுமே பரோட்டா சாப்பிடுவேன். அடிக்டடான்னு கேட்டால் அடிக்டட் கிடையாது. எப்பயாவது இப்போ 1 மந்த்துக்கு நான் இருக்க போகிறேன்னா அந்த ஒரு நாள் 2 நாள் தான் நான் பரோட்டா சாப்பிடுவேன். மித்த நாளெல்லாம் நான் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன் பரோட்டா. அண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை, அதாவது உருட்டி வச்ச அந்த மாவில் வந்து லைட்டாக கையை வச்சு அழுத்தணும். ரொம்ப அழுத்தக்கூடாது. அந்த ஓரத்துலலாம் மாவு திக்காக இருக்கக்கூடாது. அதே நீங்கள் நோட் பண்ணாட்டி வேகாது. எல்லாமே ஈவனாக கை வச்சே நல்லா திரட்டி எடுத்துடணும். திரட்டிட்டு நம்ம அடுப்பில் போட்டு லோ ஃப்ளேமில் தான் இது வந்து குக் பண்ணணும். அப்போ தான் மாவு வேகும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துடணும். பரோட்டா அடிக்கும்போது வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா அடிக்கக்கூடாது. ஒரு 3 to 4 parotta சேரும்போது தான் ஒட்டுக்கா போட்டு அடிக்கணும். எனக்கு இந்த பரோட்டா வந்து செய்யும்போது கூட அந்த ப்ரொசீஜர் கூட கஷ்டமாக தெரியல. அந்த சூடில் வேறு அடிக்கணுமா, ஆறக்கூடாது. அந்த சூட்டில் அடிக்கும்போது தான் என் கையெல்லாம் எனக்கு எரிஞ்சிச்சுங்க. எனக்கு அவ்வளோ வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கையும் வலிக்குது, எரியுது, அந்த சூடு வேறு. அப்போ தான் தெரியுது பரோட்டாலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம கூட எப்பயாவது செய்யலாம், அடிக்கடியெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் இந்த கடைக்காரங்க தான்ப்பா ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கெல்லாம். ஏன்னா எல்லாருமே பரோட்டா சாப்பிட்ற ஆளுங்க வேறு. அவங்க கேட்குற குவான்டிட்டிக்கு இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. ஆனால் எனக்கு வந்து சரி தியாப்பா வந்து என்ன அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் இருக்கும், என்ன அவங்க நினப்பாங்க எல்லாமே அந்த ஒரு இதுதான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம சர்ப்ரைஸாக பண்ணும்போது அதோட ஒரு ஃபீலிங்கே தனி. அண்ட் சொல்லி குக் பண்ணும்போது சொல்லாமல் குக் பண்ணும்போது அதோட ஃபீலிங் எப்போவுமே தனி தான். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து எல்லா பரோட்டாவும் வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. திடீர்னு 8:30 போல் பார்த்தா கரண்ட் ஃபுல்லாக போய் அப்படி ஒரு காற்று மழை அப்படி இருந்துச்சு. தியாப்பாவும் வரல, வர்றதுக்கே அவங்க 11:30 ஆயிடுச்சு நான் சொன்ன மாதிரி. அப்போ என்ன பண்ணேன்னா பரோட்டா கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் செய்கிறது தானே, நம்ம கடை அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காட்டியுமே வீட்டில் சேர்த்து கொஞ்சம் ரஃப் ஆகும். அதனால் இட்லி குண்டால வேக வச்சு அதை விட ஒரு சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. கடை மாதிரியே எனக்கு வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட் எல்லாமே பக்கா. தியாப்பாவும் சொன்னாங்க, சூப்பராக இருக்குடி சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லியே சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் வந்து நான் எப்படி டேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும், அதனால் நான் கேமராலாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தியாப்பா என்னை ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க, நீ எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு கேமரா எடுத்துருவேன், யூடியூப் சேனலை தான் ஆரம்பித்தேன், இந்த ஒரு கேமரா எடுத்து வச்சிருவேன்னு அவங்க என்னை ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் வந்து சீரியஸாக டேஸ்ட்டு நான் வீடியோ காண்டி சொல்லலை, சீரியஸாக சூப்பராக இருந்துச்சு. என் கண்ணையும் கையையும் எனக்கே நம்ப முடியல. ஸோ இந்த மாதிரி வீக்கெண்ட் உங்கள் ஹஸ்பண்ட் கூட அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட் சர்ப்ரைஸாக செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.